Welcome to A S P N Academy. நீங்கள் ரொம்ப நாளாக எப்போ ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்கான ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்னா எப்போருந்து நம்ம டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்கிறதுக்கான வீடியோ தான் இது. நம்மளோட டெஸ்ட் பேட்ச் வந்து ஒன்ஸ் குரூப் ஃபோர் கா கால் ஃபார் வந்த உடனே ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆனுவல் பிளானர் படி TNPSC வந்து வர இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது இன்னும் ஒரு ஒன் வீக் தான் இருக்குது, அதுக்குள்ளே கால் ஃபார் வந்துடும். கரெக்டாக அந்த டேட்டில் கால் ஃபார் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வருஷம் கொடுத்த டேட்டில் தான் எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக விட்டுட்டு இருக்காங்க. அதனால ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி TNPSC குரூப் ஃபோருக்கும் கால் ஃபார் வந்துடும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்பலாம். அப்போது இன்னும் ஒன் வீக் இருக்குது. கால் ஃபார் வந்த உடனே ஒரு வீடியோ உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த வீடியோவில் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி ரன் பண்ண போகிறோம், அதாவது ஷெட்யூல் ஒன்னில் என்னென்ன டாபிக், ஷெட்யூல் டூனா என்ன, வீக்லி டெஸ்ட் எப்படி வந்து எழுத போகிறோம், அந்த டெஸ்ட்டில் என்னென்ன கொஷின் வரும், எவ்வளோ மார்க்குக்கு வரும், எந்த ரேஷியோவில் கொஷின்ஸ் வரும், இந்த மாதிரி எல்லாமே அந்த உங்கள் வீடியோவில் உங்களுக்கு ஒன் வீக் கழித்து கால் ஃபார் வந்த உடனே உங்களுக்கு வரும். அப்போ இது என்ன அப்படின்னா, இது நம்மளோட டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்க போகுது, அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன, எந்த இதில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த டெஸ்ட் எப்படி இருக்க போகுதுன்னா, முழுக்க முழுக்க ஆன்லைன் டெஸ்ட் தான். வீட்டில் இருந்து தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அதுவும் மொபைலில். நீங்கள் மொபைல்னா மொபைலு, லேப்டாப்பு, டெஸ்க்டாப்பு எதில் வேணாலும் அட்டன் பண்ணலாம். அதாவது பேப்பர் பென்னு வச்சு எழுதுகிற மாதிரி டெஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் மாதிரி கொடுத்துருவோம். அதிலே உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாம் அப்லோட் ஆயிரும். நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு கிளிக் பண்ண மட்டும் பண்ணால் உங்களோட ஆன்சர்ஸ் எல்லாம் சப்மிட் ஆயிரும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜாப் போயிட்டே படிக்கிறீங்க, வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ரொம்ப உட்காந்து தனியாக கொஷினை வச்சு கொஷின்னும் போது ஃபோன்லேயே வச்சுட்டு நீங்கள் கொஷினை பார்த்துக்கிட்டே ஆன்சர் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது நிறைய பேருக்கு. பிரிண்ட் அவுட் எடுக்கலாம்னா ஒவ்வொன்றுக்கும் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கும் ரொம்ப செலவாகுது. அப்படி இல்லாமல் இது எப்படின்னா, உங்களுக்கு ஃபோன்லேயே வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் ஜஸ்ட்டு டெஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு எத்தனை கொஷின் இருக்கோ அதை கிளிக் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து எல்லா கொஷினையும் அட்டன் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தா உங்களோட மார்க் எங்களுக்கு சப்மிட் ஆயிரும். அந்தந்த டெஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். இப்படி தான் இருக்க போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைலில் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. இது ஏன் அப்படின்னா, இப்போ எல்லாத்தையுமே சிபிடி டெஸ்ட்டாக மாற்றிக்கிட்டு வராங்க TNPSC யில், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். இப்போதைக்கு வந்து மெயின்ஸை மட்டும்தான் அப்படி நடத்துகிறாங்க. ஏன் அப்படின்னா ப்ரிலிம்ஸ் வந்து நிறைய லட்சக்கணக்கான பேர் எழுதுறதுனால அவ்வளவு கம்ப்யூட்டர்ஸும் சென்டர்ஸும் வசதி நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறதுக்காக. மெயின்ஸுன்னும் போது அளவு குறைஞ்சிரும் ரேஷியோ. அப்போ அதனால மெயின்ஸை நடத்துகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ப்ரிலிம்ஸுமே சிபிடி பேஸில் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கான வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நிறைய மிஸ்டேக் வந்துடுது.
எழுதி சப்மிட் பண்ணும்போதே அதுக்கு நிறையா வந்து இந்த இதுக்கு ரெண்டு மார்க் மைனஸ், இதுக்கு மூணு மார்க் மைனஸ்ன்னு அவங்க வேலிடேட் பண்ண வேண்டியிருக்கு. எவ்வளோ தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலும் சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால மைனஸ் மார்க் வாங்கி நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அந்த பேப்பர் இன்விஜிலேஷன் வர்றவங்க பண்ணுற ஒரு சில மிஸ்டேக்னால நிறைய பேரோட பேப்பர் வந்து இன்வாலிடேட் ஆயிடுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றதுனால டைரக்டாக சிபிடி டெஸ்ட் வைக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு கவர்மெண்ட் டிசைட் பண்ணி அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அப்போது நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதி பழகிக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம டெஸ்ட் அந்த மாதிரி தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு ட்ராவலில் இருக்கும்போதோ வேற எங்கேயாவது ஜாப் ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதோ நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே இந்த டெஸ்ட் எழுதி முடிச்சிடலாம். இது மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் நம்மளோட டெஸ்ட் பேட்ச் இருக்க போகுது. இதில் எப்படி ஜாயின் பண்ணணும் மேடம், இதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனலுக்குன்னு வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது, டெலிகிராம் சேனல் ஒன்று இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த சேனலோட லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் மோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே உங்களுக்கு WhatsApp channel, Telegram, even website இருக்குது நம்மளோட சேனலுக்கு, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர்ஸ் வராது. பட் நம்மளோட சேனலை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வெப்சைட்டில் இருக்கும். இது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்போ இல்லை டெலிகிராம் ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டா கூட போதும் தான். ஏன்னா ரெண்டுலேயும் ஒரே மாதிரி தான். ஏன்னா ஒரு சில பேர் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவீங்க, ஒரு சில பேர் டெலிகிராம், அதுக்காக தான் ரெண்டுமே. அடுத்தது யூடியூப் வீடியோஸ் மூலமாகவும் நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணலாம். எனக்கு வாட்ஸ்அப் இல்லை, டெலிகிராம் இல்லை, என்னால் யூஸ் பண்ண தெரியாது, இல்லை எனக்கு அது பண்ண முடியாதுன்னா, நாங்கள் வந்து once free test batch start பண்ண உடனே யூடியூப்லேயும் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்போம். ஆனால் இந்த வாட்ஸ்அப் டெலகிராமில் கொடுக்குற அளவுக்கு யூடியூப்ல வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லையும் டெய்லி மோட்டிவேஷன், டெய்லி வீடியோஸு அந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை வந்து ஒரு குரூப்பாக கிரியேட் பண்ணிட்டு அவங்க முழுக்க முழுக்க எங்களோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. அதாவது நான் நாங்கள் அவங்கள ஃபுல்லாக டேக் கேர் பண்ணிக்குவோம். பட் யூடியூப்னு போது நீங்களா கொஞ்சம் இனிஷியேட் பண்ணி நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சேனல் லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் யூடியூப்ல ஃபாலோ பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக கால் ஃபார் வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிடும். அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நம்மளுக்கு கால் ஃபார் வருதுன்னா மே ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு அஞ்சு நாள் எல்லாரும் ஜாயின் பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துட்டு ஷெட்யூல் எல்லாம் கொடுத்துட்டு மே ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம ஷெட்யூலை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு டெஸ்ட் பிளான் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வீக்லி டெஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி கடைசியாக எல்லாம் முடிஞ்சதுக்கும் வீக்லி டெஸ்ட்டில் ஒவ்வொரு வீக்லேயும் நம்ம வந்து எல்லா சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஷெட்யூல் இந்த வீக்குக்கான ஷெட்யூல்னு ஒன்று நான் கொடுத்துருவேன். அந்த ஷெட்யூலில் உங்களுக்கு Tamil portion, G K portion, maths, current affairs எல்லாத்துலேருந்தும் குறிப்பிட்ட போர்ஷன்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷெட்யூலாக கொடுத்துருவேன்.
அதற்கான வீடியோஸும் உங்களுக்கு நம்ம சேனல்ல எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கு. நம்மளே பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி படிக்கிறதுக்கு. அது எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்னு வச்சுக்கோங்க. அந்த ஷெட்யூலில் என்னென்ன லெசன் இருக்கோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் ப்ளஸ் அதுக்கான பிடிஎஃப் எல்லாமே குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். நீங்கள் டெய்லி படிக்க வேண்டியது மட்டும்தான் வேலை. சிக்ஸ் டேஸ் நீங்கள் படிக்கிறீங்க, செவன்த் டே டெஸ்ட் எழுதுறீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு எப்போ ஒரு டூ அண்ட் ஹாஃப் மந்த் நம்மளுக்கு டைம் இருக்குன்னா டூ மந்த்ஸ் ஃபுல்லாகவே இந்த வீக்லி டெஸ்ட் தான் போகும். வீக்லி டெஸ்ட்டில் நீங்கள் தரவா நாங்கள் கொடுக்கறத நீங்கள் தரவா படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுனாலே போதும், ஈஸியாக ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணிட முடியும். இல்லை மேடம் நீங்கள் கொடுக்கறது சிக்ஸ் டேஸ், நான் த்ரீ டேஸ்லேயே படிச்சுட்டேன்னா it's well and good. நீங்கள் வந்து ச சைட் பை சைடு பழைய போர்ஷன்ஸை வந்து ரிவிஷன் பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா டாபிக்ஸை படிச்சுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். இல்லை நான் வந்து வேற என்னோட ஆல்ரெடி நான் வந்து ஒரு இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன், ஒரு அகாடமியில் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் அந்த டெஸ்ட்டை மட்டும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? எவ்வளோ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து எக்ஸாமில் வந்து கை கொடுக்கும். நீங்கள் அவங்க கொடுக்குற ஷெட்யூலையே ஃபாலோ பண்ணுங்க, படிங்க, பட் டெஸ்ட்டை வந்து எழுதி பாருங்க உங்களால் எவ்வளோ அட்டன் பண்ண முடியுது. ஏன்னா நம்ம எடுக்கிற கொஸ்டின்ஸ் ஒரு வெரைட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும், அவங்க கொடுக்கறது ஒரு மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா வந்து நீங்கள் அதில் ட்ரெயின் ஆயிடுவீங்க. இந்த மாதிரி டூ மந்த்ஸ்க்குள்ள உங்களுக்கு என்ன ஆயிரும், எல்லா போர்ஷனும் வீக்லி டெஸ்ட்ல கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டு டூ வீக்ஸ் இருக்கும்போது மூணு ஃபுல் டெஸ்ட்டு வைப்போம். மூணு ஃபுல் டெஸ்ட்னா எக்ஸாம் ஹாலில் எப்படி எழுதுறீங்க நீங்கள் அந்த மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் வச்சு வீட்லேயே நீங்கள் டைமிங்கோட டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் செட் பண்ணிவிட்டு அந்த டைமிங்கோட டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டு டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் ஃபுல் கொஸ்டின் ஐம்பது கொஸ்டின்னா ஐம்பது, நூறு கொஸ்டின்னா நூறு அட்டன் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து இடையில பிரேக் எடுத்துகிட்டு கூட ஒரு இருபது கொஸ்டின் அட்டன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு கூட திரும்ப வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு டைம். ஒரு ஹோல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து டெஸ்ட்டை அட்டன் பண்ணி முடிச்சிடணும். ஏன் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ஷெட்யூல் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த டெஸ்ட் வந்து எனேபிளாக இருக்கும் உங்களுக்கு அந்த இதில் அப்ளிகேஷனில். அப்போ அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். பிரேக் விட்டு பிரித்து பிரித்து கூட நீங்கள் டெஸ்ட் எழுதி முடிச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா இப்போ ஷெட்யூல் ஒன்னோட டெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த பட்டன் வந்து டிசேபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ண முடியாது. ஏன் மேடம் இப்படி வைக்கிறீங்க? நீங்கள் வந்து கண்டினியூஸாக எங்களுக்கு எப்போனாலுமே எழுதுற மாதிரி இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னா, எப்பயும் எழுதலாம் அப்படின்னாலே ஒரு அசால்ட் வந்துடும். கண்டிப்பாக வந்து அதை இப்போ என்ன நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். அப்போது அந்த டெஸ்ட்டை அன்னைக்குள்ளே மட்டும்தான் எழுத முடியும்னு போது அந்த வீக்குள்ளே நீங்கள் படிச்சும் முடிச்சிருவீங்க. அப்போ தான் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இது ஒன்றும் ஆறு மாதம் பேட்ச் இல்லை, டைம் எடுத்து பொறுமையாக நினைக்கும் போதெல்லாம் எழுதுறதுக்கு.
நம்ம வந்து two and half month exam வந்துருச்சு, எழுதணும். அதனால கரெக்டாக ப்ராப்பராக அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் வாங்க. அதனால தான் நான் இதில் சொல்கிறேன். அதனால் வந்து நான் படித்தேன், எனேபிள் ஆகலை, என்னோடது டிசேபிள் ஆயிடுச்சு, டெஸ்ட் அட்டன் பண்ண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். வெறும் ஐம்பது கொஷின் நூறு கொஷின் அட்டன் பண்ணால் உங்களுக்கு ஒன் ஹவர் போதும். அது கூட ஜாஸ்தி தான். அந்த ஒன் ஹவர் கூட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒதுக்க முடியாட்டினா கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கஷ்டம் பாஸ் பண்ணுறது. அதனால் கொஞ்சம் டெடிக்கேட்டடாக இருங்க. எக்ஸாம் கால் ஃபார் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்நேரம் படித்து முடிச்சிருக்கணும். அதனால் அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு டைம் கிடைக்கும். இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் எழுதி முடிச்சுட்டு சப்மிட் கொடுத்துட்டு, ஏன்னா அந்த ஹவருக்குள்ளே முடிச்சாதான் எல்லாருமே அட்டன் பண்ணி முடிப்பீங்க. நெக்ஸ்ட் டே எங்களால் வந்து ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரம் பண்ணுனா கண்டிப்பாக எங்களால் ரேங்க் லிஸ்ட் கொடுக்க முடியாது இல்லையா? அதுக்காகவே இன்னொரு ஒரு ரீசன் இது. அதனால அந்த வீக் நீங்கள் படிக்கிறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க வீக்கெண்டில். அடுத்தது ஃபுல் டெஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னா அதே மாதிரி தான் டைமிங் நீங்கள் செட் பண்ணி தான் எழுதணும். வீக்லி டெஸ்ட்டுக்கு டைமிங் கிடையாது. ஆனால் ஃபுல் டெஸ்ட் எழுதும்போது டைமிங் உங்களுக்கு வந்துடும். த்ரீ ஹவர்ஸ் உட்காந்தா கண்டினியூஸாக நீங்கள் எழுதணும், எழுதி முடிக்கணும். அந்த மாதிரி இருக்கும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த டைமிங்குள்ளே முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு சரி, நாங்கள் இதில் என்ன கொடுக்க போகிறோம், எங்களோட ஃபோக்கஸ் என்ன, எங்களோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, எங்களோட ரெஸ்பான்சிபிள் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலும் கொடுத்துருவோம். அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த வாரம் என்ன ஷெட்யூலோ அதுக்கான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல். மெட்டீரியல்னா என்ன? Videos plus P D F. P D F வந்து உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, உங்களுக்கு ஃபார்மேட்டு இந்த இதில் வந்துடும். நீங்கள் வந்து அது தேவைன்னா வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி இருக்கும். இல்லை நான் ஃபோனில் லேப்டாப்லேயே படிக்கிறேன் அப்படின்னாலும் படிச்சுக்கலாம் தாராளமாக. பட்டு எனக்கு தெரிஞ்சு பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கிறது தான் வந்து நீங்கள் பக்கத்துலேயே வந்து நோட் பண்ணி வச்சுக்க முடியும். என்னன்னாலும் உங்களை வந்து அந்த இதில் வந்து படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா நேரமும் ஃபோன்லேயும் லேப்டாப்லேயும் படிக்கிறது கஷ்டம். அடுத்தது எக்ஸ்பிளனேஷன் வீடியோ. நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு லெசன்னா அந்த லெசனுக்கான ஜிகேக்கெல்லாம் என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வச்சு இப்போ முப்பது நாற்பது பக்கம் இருக்கிற ஒரு வீடியோவை, ஒரு லெசனை மூணு பக்கம் நாலு பக்கத்தில் இரு கட் ஷார்ட் பண்ணி பாயிண்ட்ஸை மட்டும் உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வீடியோ கொடுத்துருவேன். அதில் எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருவேன். ஏன்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்னும் போது ஷார்ட்டாக எழுதியிருப்போம் இல்லையா, அது உங்களுக்கு புரியாது. அப்போ நானே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு லெசனுக்கு, ஏன்னா பாலிட்டி, ஜி, ஹிஸ்ட்ரி, கிங்டம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய பாயிண்ட்ஸ் வரும். அப்போ வந்து புக்கை வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுறது ரொம்ப டைம் வேஸ்ட். நோட்ஸ் கையில் இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும்.
அப்புறம் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்துடும். அந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் வந்துடும். இது என்ன கொடுத்துருக்கேன்னா, டெஸ்ட் ப்ளஸ் ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன்னா என்னன்னா, ஒரு டெஸ்ட் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கான ஆன்சர் கீ கொடுப்போம். ஆன்சர் கீ தேவையில்லை இதில், ஏன்னா நம்ம தான் நீங்கள் ஆன்லைனில் தான் டேரெக்டாக எழுத போகிறீங்க. நீங்கள் டெஸ்ட் எழுதும் போதே இப்போ ஒரு பட்டனை கிளிக் பண்ணுறீங்கன்னா அங்கேயே அது காமிச்சிரும், இது ரைட்டா இது ராங்கான்னு சொல்லி உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின்லையும் கீழே காமிக்கும். இப்போ ஆப்ஷன் சி அப்படின்னு அமுக்குறீங்கன்னா அந்த ஆன்சர் is correct அப்படின்னு கீழே காமிக்கும். இல்லை பி தான் ஆன்சர், நீங்கள் சியை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சாரி ஆன்சர் is B அப்படின்னு வந்துடும். நீங்கள் அந்த இடத்துலயே ஓ இதுதான் ஆன்சரான்னு நீங்கள் படிச்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா மற்ற டெஸ்ட் பேட்சுகள்லாம் கொஷின்ஸ் அனுப்பி விட்ருவாங்க, அடுத்த நாள் ஆன்சர் அனுப்பி விடுவாங்க. திரும்ப நீங்கள் அது ரெண்டையும் வச்சு கம்பேர் பண்ணி தெரியாத கொஸ்டின்லாம் நீங்கள் படிப்பீங்களா அப்படின்னா அது சந்தேகம்தான். டெஸ்ட் எழுதுனதோட விட்டுருவோம், ஐம்பது மார்க் தான் வந்துச்சு அறுபது மார்க் தான் வந்துச்சுன்ட்டு போயிடுவோம். ஆனால் இந்த நீங்கள் மொபைலில் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு யூசேஜ் அப்படின்னா, நீங்கள் ஆன்சரை கிளிக் பண்ணும்போதே ரைட்டுனா ரைட்டுன்னு காமிக்கும், தப்புனா சரியான ஆன்சர் எதுன்றதையும் அங்கேயே காமிக்கும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல அந்த கொஷினை படிச்சுக்குவீங்க. ஓ இதுதான் ஆன்சரா, சாரி நம்ம தப்பாக போட்டோமே, ஆமாம் இதுதானே வரும் அப்படின்னு நீங்கள் அந்த இடத்துலயும் அதை கெஸ் பண்ணிடுவீங்க, அந்த ஆன்சரை வந்து படிச்சிருவீங்க. அப்போ இந்த நூறு கொஷின் முடியும் போது உங்களுக்கு நூறு கொஷினுமே நல்ல தரோவாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஃபுல் டெஸ்ட்டும் எழுதி முடிக்கும்போது கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கொஷின்ஸ் உங்களுக்கு ஃபெமிலியர் ஆயிரும். அப்போ இதுவே உங்களுக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ் தான். அடுத்தது உங்களுக்கு இதை கொஷின்ஸ் கூடயே ஷெடியூலில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்போம். அப்போ உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி ஆயிரும். இதையெல்லாம் தான் நம்மளோட சேனலில் பண்ண போகிறோம். அப்போ எப்போ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது? குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கான ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டு தான் இது. நான் வந்து கால் ஃபார் வந்த உடனே ஒரு டெஸ்ட் பேட்ச் வீடியோ அனு உங்களுக்கு போடுவேன். அதில் வந்து அந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும், எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் எல்லாம் அதில் இருக்கும். அதே மாதிரி ஷெட்யூல் வீடியோ ஒன்று கொடுத்துருவேன். யூடியூப்லேயும் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டே இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு தனியாக டெலகிராம்லேயும் வாட்ஸ்அப் சேனல்லையும் கைடன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, ஃப்ரீயாக கிடைக்கிற எதையுமே நம்ம மதிக்க மாட்டோம். அட்வைஸ் மாதிரி, சரியா? அது வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தானே அப்படின்னு. பணம் அப்படின்னு ஒன்று கட்டி படித்தோன்னா ஐயோ இவ்வளோ காசு கட்டி வீணாகுதே அப்படிங்கிற ஒரு இதுக்காகவாவது நம்ம வந்து திரும்ப படிக்க வந்துடுவீங்க. பட்டு அப்படி நினைக்காதீங்க. ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்றதுக்காக அது வந்து தரம் குறைவானதோ இல்லை அது பயனா பயன் இல்லாததோ கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் டெஸ்ட் பேட்சுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே கண்டிப்பாக thank பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். டெஸ்ட்டு இப்போ நீங்கள் வந்து வீட்டில் ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு ஆஃப் டே உங்களுக்கு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் டக்குன்னு ஒரு ஒன் ஹவரில் டெஸ்ட்டை முடிச்சுட்டு அடுத்தது ரிவைஸ் பண்ணுறதுக்கும், இதுதான் படிக்கணும், அதுக்கு இதை வச்சு படிங்க, இவ்வளோதான் படிக்கணும்னு எல்லாமே நாங்கள் கொடுத்துட்றதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக வந்து நான் கால்ஃபாருக்கு அப்புறம் தான் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இதில் வந்து நீங்கள் படிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணும்போது மொத்த சிலபஸையும் நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பண்ணிட்டு ஃபுல் டெஸ்ட் எழுதும்போது எப்படின்னா, இப்போ ஒரு ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் தான் ஒரு ஃபுல் டெஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை டைம் இருந்துச்சுன்னா seven days weekly once last ஒரு த்ரீ வீக்ஸில் த்ரீ டெஸ்ட் எழுதுற மாதிரி வைக்கலாம். அப்போ அந்த ஒன் வீக்கும் திரும்ப ரிவைஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி ஒரு வாட்டி படிச்சிருக்கீங்க, நான் படித்தவங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது ரிவைஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இங்கே வந்து வீக்லி வைஸ் வீக்லி டெஸ்ட்டுக்காக ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணுவீங்க. அப்புறம் மூணு தடவை ஃபுல் டெஸ்ட்டுக்காக மூணு தடவை ரிவைஸ் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு அஞ்சு தடவை ஆறு தடவை மொத்தமாக ரிவிஷன் பண்ணும்போது அதை தாண்டி கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் சிலபஸில் இருக்கிறத மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாமல் தமிழில் ஜிகேல சிலபஸை விட கம்மியாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியும், தமிழில் கொடுத்துருக்க சிலபஸை விட அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் நம்ம ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா ஜிகேல எவ்வளோ தான் படித்தாலும் seventy five out of seventy five வாங்க முடியாது. அப்போது அதில் போடுற எஃபர்ட்டை நம்ம தமிழில் கொஞ்சம் எஃபர்ட் ஜெ சேர்த்து போட்டால் கூட full mark hundred out of hundred ஈஸியாகவே வாங்கலாம் இப்போ இருக்க சிலபஸ் படி. அதனால் அது எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதில் போய் பாருங்கள். எப்படி வந்து ஜிகேல முக்கியமான நூறு கொஷினை மட்டும் செலக்ட் பண்ணி அதுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தமிழில் நியூ சிலபஸ்ஸு டாபிக் வைஸு புது புக்கு பழைய புக்கு கூடுதலாக குறி குறிப்புகள் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் ஸ்கூல் புக்கில் கூடுதலாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போட்டு கூடுதல் குறிப்புகள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டே கொடுத்துட்ருக்கோம். அந்த இது யார் எக்ஸ்ட்ராவாக படிச்சுட்டு போகிறீங்களோ அவங்க மட்டும் தான் ஃபுல் மார்க் வாங்க முடியும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸே எல்லாருமே இந்த மந்த்து ஆறு மாதம் எட்டு மாதம்னு படிப்பீங்க. நம்ம அது மட்டும் கொடுக்காம அதுவும் இருக்கும். ப்ளஸ் முந்தைய ஆண்டு நடப்பு நிகழ்வுகளில் முக்கியமானதை டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரித்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் மற்ற எல்லாரை விட டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமானதை மட்டும்தான் உங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தாராளமாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலை அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்டில் தாராளமாக சொல்லலாம்.
ஓகே, நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சுக்காக ரெடியாக இருங்க. Get ready for the test batch அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் நான் திரும்ப டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூலோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் அப்லோட் பண்ண எல்லாமே உங்களுக்கு வந்துடும். வாட்ஸ்அப்னா இதுக்கப்புறம் பண்ணுறது தான் வரும். ஓகே, எனக்கு டெஸ்ட் பேட்ச்க்கு பண்ணுறது மட்டும் போதும்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, திரும்ப அடுத்த வீடியோவில் ஷெட்யூலோட நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.